நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. தைலாபுரம் தோட்டத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி குடும்பத்துடன் சென்றார். அன்புமணியின் தாய் சரஸ்வதிக்கு இன்று பிறந்த நாள் என்பதால் தைலாபுரத்திற்கு அவர் குடும்பத்துடன் சென்றதாக தெரிய வந்துள்ளது. தான் நடத்திய பொதுக்குழுவில் ராமதாசுக்கு அன்புமணி தனி நாற்காலி ஒதுக்கியிருந்தார். அன்புமணிக்கு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு உரிமை இல்லை என்று உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் வழக்கு தொடர்ந்தார். மேலும் வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் அன்புமணியை ராமதாஸ் கடுமையாக விமர்சித்தார். இருவர் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தைலாபுரம் தோட்டத்திற்கு அன்புமணி சென்றது கவனம் பெற்றுள்ளது. தற்போதைய அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தைலாபுரம் தோட்டத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி குடும்பத்துடன் சென்றார். அன்புமணியின் தாய் சரஸ்வதிக்கு இன்று பிறந்த நாள் என்பதால் தைலாபுரத்திற்கு அவர் குடும்பத்துடன் சென்றதாக தெரிய வந்துள்ளது. தான் நடத்திய பொதுக்குழுவில் ராமதாசுக்கு அன்புமணி தனி நாற்காலி ஒதுக்கி இருந்தார். அன்புமணிக்கு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு உரிமை இல்லை என்று உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் வழக்கு தொடர்ந்தார். மேலும் வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் அன்புமணியை ராமதாஸ் கடுமையாக விமர்சித்தார். இருவரிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தைலாபுரம் தோட்டத்திற்கு அன்புமணி சென்றது கவனம் பெற்றுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தைலாபுரம் தோட்டத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி குடும்பத்துடன் சென்றார். அன்புமணியின் தாய் சரஸ்வதிக்கு இன்று பிறந்தநாள் என்பதால் தைலாபுரத்திற்கு அவர் குடும்பத்துடன் சென்றதாக தெரிய வந்துள்ளது. தான் நடத்திய பொதுக்குழுவில் ராமதாசுக்கு அன்புமணி தனி நாற்காலி ஒதுக்கி இருந்தார். அன்புமணிக்கு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு உரிமை இல்லை என்று உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் வழக்கு தொடர்ந்தார். மேலும் வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் அன்புமணியை ராமதாஸ் கடுமையாக விமர்சித்தார். இருவரிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தைலாபுரம் தோட்டத்திற்கு அன்புமணி சென்றது கவனம் பெற்றுள்ளது.